Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சண்முக தங்கச்சி ரத்னா இருக்காங்களே, அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க சேரில் உட்காந்து பரவாயில்லையே பசங்கள்லாம் நல்லா படிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. போன வாட்டியோட இந்த வாட்டி பர்சன்டேஜ் நிறையா இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க பேப்பர் எல்லாத்தையும். ஒரு பக்கம் ரத்னாவை வந்து பார்க்கலாம், அவங்க மனசில் என்ன இருக்குது தெரிஞ்சுக்கலாம், அடிக்கடி அவங்கள பார்த்தா தான் உண்டுங்கிற மாதிரி ஆல்ரெடி நம்ம பரணி வந்து சொன்னதுனால எல்லா வேலையும் விட்டுட்டு ரத்னா ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. நம்ம அறிவு போயிட்டுருக்கிறப்ப, என்ன மேடம் பசங்கள்லாம் நல்லா மார்க் எடுக்கிறாங்க போல இருக்குது. ஆமாம் அப்படி தான் தெரியுது. யார் சொல்லித்தரது? ரத்னா டீச்சராச்சு, அவங்க சொல்லித்தந்தால் எல்லாம் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் உங்களை பார்த்துக்க யார் இருக்கா? ஃபேன் சுத்தமாக வந்து போடவே மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் இல்லை, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சுவிட்சு வந்து சரியாக வேலை செய்யலை, அதனால தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. என்ன டீச்சர் உங்களுக்காக நான் வந்து ஆன் பண்ண மாட்டேன்னா? அதெல்லாம் ஒன்றும் வேணாயா, வேறு வேலை இருந்தால் பாரு, உங்களை பத்திரமா பார்த்துக்கிறது தான் என்னோடய வேலை. இந்த பள்ளிக்கூடம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் நல்லா இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சுவிட்சை வந்து போடலான்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ஆன்னு கத்திட்டு கீழே வந்து அசந்து வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல நம்ம அறிவு. ஒரு பக்கம் இவர் கத்துன கத்துல எல்லாரும் வந்து ஓடி வந்து பார்க்குறாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்காங்க நம்ம அறிவு. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்ட உடனே ஃபேன் போடலான்னு போனார், இவர் மாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது சரி முதல்ல இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லும்போது முதல் உதவி பண்ணுறாங்க நம்ம ரத்னா. அதுக்கப்புறமேட்டுக்கு அங்கேருந்து வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆட்டோ வண்டி ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஒரு வழியாக வண்டி கிடச்சிருச்சு. நம்ம பரணிக்கு வந்து கால் பண்ணுவோம்னு சொல்லி பரணிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன இவ இந்த நேரத்துலலாம் கால் பண்ணவே மாட்டாளே, சரி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு என்ன எப்படி இருக்கா திடீர்னு என் ஞாபகம்லாம் உனக்கு வந்திருக்கான்னு சொல்லி பரணி வந்து அட்டன் பண்ணால் இவங்க வந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சுங்கிற மாதிரி நம்ம பரணி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே இங்கே அறிவுக்கு அப்படின்னு சொல்லி திக்கி திக்கி பேசுகிறாங்க. தெளிவாக சொல்லுமா அப்படின்னு சொன்னோன்னே நான் இந்த இடத்துல இருக்க, நீ வேக வேகமாக வா பரணி அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க நம்ம ரத்னா. அப்பான்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம பரணி வந்து ஃபோன் அடிச்சிடுறாங்க. உடனே சண்முகம் எல்லோரும் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. வைகுண்டம்லேருந்து எல்லாரும் சண்முகத்தோட தங்கச்சியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ரத்னாக்கு ஆறுதல் வந்து சொல்லணும், சீக்கிரம் வந்து போகணும், அறிவு கூட தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா என்னம்மா அது திருப்பியும் வந்து முதலேருந்தெல்லாம் அவள் மனசை மாற்றுறதுலாம் கஷ்டம், அறிவு கூட கல்யாணம் பண்ணி வச்சாலே பெரிய விஷயங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா இப்போன்னு பார்த்தா எப்படி சும்மானு இருக்க மாமா அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பரணி மாட்டுக்கும் போகிறாங்க. என்னடி சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒன்றும் புரியல, இவர் மாட்டுக்கு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு, எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுகுறதை பார்த்தோன்னே Shanmugam bharani எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சிச்சு அவள் காதலிக்கிறான், ஆனால் அந்த விஷயத்த வந்து வெளியில் வந்து சொல்ல மாட்டா. சரி முதல்ல மாப்பிள்ளை எப்படி இருக்கான்னு பாருன்னொன்னே அதை நீ மட்டும் சொல்லக்கூடாது, சரி நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பரணி வந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கரெக்டாக வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. சிஸ்டர் எனக்கு ஒரு யோசனை தோணுது சிஸ்டருங்கிற மாதிரி சொன்னோன்னே சொல்லுங்கள், அவன் என்னை காதலிக்கிறாளா இல்லையான்னு தெரியல, ஆனால் அவன் என்ன காதலிக்கிற மாதிரி தான் தெரியுது, அதுக்கு நான் என்னப்பா பண்ணணும், உனக்காக ரத்னா வந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கா அது நல்லாவே தெரியும், எனக்காக ஏதாவது ஒரு காதல் வசனத்தை ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு போங்க, அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு சீனை வந்து க்ரியேட் பண்ணி கொடுங்க. சரி நீ கேட்குறதும் கரெக்டாக தான் இருக்குது, சரி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரணி. சரி எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நீ மாட்டுக்கு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடி, அவங்களுக்கு பிடிச்சவங்க பக்கத்துலேருந்து பேசினா மட்டும்தான் ஏதாவது வந்து தெரிய வரும், முழிப்பு வருதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் எமோஷ்னலாக வந்து சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீயும் பர்ஃபார்ம் பண்ணிடுவல்ல. ரத்னா வந்து இங்கே பேச ஆரம்பித்த உடனே வந்து நீ சிரிக்க ஆரம்பித்தேன்னு வச்சுக்கேன், எட்டி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சிஸ்டர் கஷ்டம்தான், இருந்தாலும் ரத்னா மனசுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்னா இது கொஞ்சம் ஈஸியான விஷயந்தான், சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக வந்து வராங்க அந்த இடத்துல. ஏய் ரத்னா தான் உள்ளே வந்து யார் இருக்கான்னு தெரியும்ல, பரணி இருக்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத ரத்னாங்கிற மாதிரி சண்முகம்லேருந்து எல்லாரும் ஆறுதல் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரொம்ப சோகமாக வராங்க நம்ம பரணி. என்னாச்சு என்னாச்சுங்கிற மாதிரி நம்ம ரத்னா வந்து கேட்குறாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் மௌனமாக இருக்காங்க. பாபா நீங்கள் சொன்ன மாதிரி தான் நினைக்கிறேன், எனக்கு என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியல. ஏய் என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னால தான் எல்லாரையும் காப்பாற்ற முடியும்ல. ஆமாம் காப்பாற்ற முடியும் தான் நான் நினச்சேன், ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நாங்களும் வந்து எங்கள் சைட்லேருந்தே என்னென்ன செய்யணுமோ அது கரெக்டாக செஞ்சாச்சு, ஆனால் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு சுத்தமாக தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல பரணி வந்து அடுக்கு மேலே அடுக்காக வந்து பொய் பொய்யாக வந்து பேசுகிறாங்க. சண்முகம் பார்த்தோன்னா இவ்வளோ நேரம் வந்து அவங்க நல்லா இருந்தாங்க, சிரிச்ச முகமாக தான் இருந்தாங்க. எப்படி இருந்தாலும் பரணி இங்கே வந்துட்டா இனிமேட்டு என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி நமக்கு சாதகமாக தான் எல்லாம் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப கடைசி நேரத்தில் பரணி என்ன இப்படி சொல்லிட்ட, இது என் தங்கச்சியோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து சண்முகத்தை பார்த்து கண்ணடிக்கிறாங்க. சீ இது எல்லாம் நாடகமா, சரி சரி ரத்னா மனசுக்குள்ளே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கண்டுபிடிக்க இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக்க போறியா அப்படின்னு சொல்லி கஞ்சாடியிலே கேட்குறாங்க. பரவாயில்லையே நீயும் கெட்டிக்காரன் தான் போல இருக்குது, உன்ன மாதிரி தானடா உன் தங்கச்சியும் மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிற விஷயத்த சொல்லவே மாட்டேங்கிறா, அதுக்காக தான் சரி சரின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வழி தான் இருக்குது, அந்த வழி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம அறிவை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி போய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி அவர் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப, அப்பா இது எல்லாம் நாடகம்தான்ப்பா, எல்லாம் உன் பொண்ணு வந்து மனசு மாறணும்ல, அதுக்காக தான் ட்ராமா வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் எல்லோரும். இது எப்படி இல்லை உனக்கு தெரியும், பரணி வந்து கஞ்சாடியில் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டா, உங்களுக்கெல்லாம் எப்படி இல்லை இந்த லாங்குவேஜெல்லாம் வந்து புரியுது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, நீ ஓவர் ஆக்டிங் பண்ணி கெடுத்துறாதப்பா, அமைதியாக கொஞ்சம் நேரம் இருப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அமைதியாக வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் முன்கூட்டியே வந்து சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ரத்னா எனக்கு தெரிஞ்சு நீ போய் பேசுனா அவனுக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம வீட்டில் ஒன்றை மட்டும்தான். ஏன்னா நீ அவனை காதலிக்காமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவன் மனசில் நீ மட்டும்தான் இருந்திருக்க, அது உண்மை தானே. சண்முகம் நீ என்னப்பா நினைக்கிற இந்த விஷயத்தில்? முதல்ல அறிவு வந்து எந்திரிக்கணும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என் தங்கச்சி என்ன விருப்பமோ அது மட்டும்தான் என்னோட விருப்பங்கிற மாதிரி சண்முகம் எப்போதும் போல் வந்து அவங்க முடிவு வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. சரி நீ போய் பேசுனோன்னே அப்படியே உள்ளே வராங்க. யாருமே இல்லை, அறிவும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்ச உடனே அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற காதலை எல்லாத்தையும் கொட்டிடணுன்னே நம்ம ரத்னா வந்து அதிரடியாக வந்து முடிவு எடுக்கிறாங்க.
தேம்பி தேம்பி அழுதுகிட்டே வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. பரவாயில்லையே, இவள் மனசுக்குள்ளேயும் வந்து காதல் இருக்கா, இத்தனை நாளாக வந்து எதுவுமே சொல்லாமல் இருந்தா, சரி சிரிப்பை வந்து அடக்கிக்கடா, தேவையில்லாமல் சிரிச்சு போடாதடா, அப்புறம் பரணி சொன்ன மாதிரி எட்டியே உதச்சிருவாங்கிற மாதிரி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அறிவு, நான் உன்னை லவ் பண்ணுறேன்டா, எங்கள் அப்பா அண்ணனை தவிர வேறு யாரையுமே எனக்கு நம்புகிற அளவுக்கு என் மனசு வந்து ஏற்றுக்கலை. ஏன்னா எனக்கு மொதல் வாழ்க்கை அப்படி ரொம்ப கசப்பாக வந்து அமைஞ்சிருச்சு. நீ என்னை தேடி தேடி வந்த, என்னை பார்த்து பேசின விதமாக இருக்கட்டும், உன் கையை பிடிச்சி நடக்கணும் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி நான் யோசித்த விதம் எல்லாமே கரெக்டு தான். ஆனால் திருப்பியும் எங்கே தப்பாக பண்ணிடுவேனோ, இன்னொரு வாழ்க்கை வந்து எனக்கு தேவையாங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சிருந்தேன். ஆனால் கடைசியில் உனக்கு இப்படி நடக்கும் தெரியல. இப்போ நான் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது நல்லா வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம அறிவு. என் மனசில் இருக்கிற விஷயத்த இத்தனை நாளாக யாருக்கு சொல்லியும் நான் மாற்றிக்காமல் இருந்தேன், அது எனக்குள்ளே மட்டும்தான் இருந்துச்சு. I love யூடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மனசில் இருக்கிற காதலை வெளியில் வந்து சொல்லிவிட்டு அழுதுகிட்டே வந்து ஓட பார்க்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம அறிவு கையை பிடிச்சிட்றாங்க ரத்னாவோட கையை. கையை பிடிச்சோன்னா அப்படியே க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. எங்கே டீச்சர் போக பார்க்குறீங்க, நான் உங்ககிட்ட காதலை சொல்ல வேணாமா, நீங்கள் மட்டும்தான் சொல்லுவீங்களா? நீங்கள் இப்போ தான் உங்கள் மனசில் இருந்த காதலை சொன்னீங்க, நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே என் மனசில் இருக்கிற காதலை உங்ககிட்ட சொல்லிட்டேன்.